வணக்கத்திற்குரியவர்களே, Robotech crypto education institute crypto விழிப்புணர்வு மற்றும் கிரிப்டோ கற்றல் பயிற்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறது.
கிரிப்டோ விழிப்புணர்வு மற்றும் கிரிப்டோ கற்றல் பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்வதற்கான 7 காரணங்களை முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள்.
எதிர்கால நம்பிக்கையான கிரிப்டோ பற்றி அடிப்படையிலிருந்து தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள்.
100% முதலீடு உங்கள் கட்டுப்பாட்டில், அதாவது உங்கள் பணம் உங்கள் அக்கௌண்டிலேயே தான் இருக்கும் பாதுகாப்பு.
உங்கள் வர்த்தகத்தில் இருந்து லாபம் மட்டுமே ஈட்டலாம்.
கிரிப்டோ கரன்சியில் நேர்மையான முறையில் உங்கள் கணக்கிலிருந்தே 2 வகைகளில் வருமானங்களை பெற முடியும்.
அதாவது ஆண்டொன்றுக்கு 240%, மாதம் சராசரியாக 20% லாபத்தை அள்ளி மகிழலாம்.
ஒரு வர்த்தகத்தில் 0.5% முதல் 5% வரை சந்தை நகர்வுகளின் அடிப்படையில் ஏறத்தாழ மாதம் 30% வரை லாபம் ஈட்டலாம்.
வருடம் முழுவதும் முதலீடு செய்து வருமானம் மட்டுமே பெறும் முழுமையான அரிய வாய்ப்பு.
இணைந்திருங்கள். வருங்காலத்திற்கான வளர்ச்சி, எதிர்காலத்திற்கான நம்பிக்கை. Robotech crypto education institute.
எப்போதும் கிரிப்டோ விழிப்புணர்வு மற்றும் கிரிப்டோ கற்றல் பயிற்சியினை உங்களுக்காக முழுமையாக தெளிவாகவும் வழங்குகிறது
Robotech crypto education institute.